ீங்க <laughs> <laughs>

சரி இப்போ ஜெகனும் சக்தி சாரும் சேர்ந்ததான் பண்ணாங்க அது

இப்ப பாருங்க இங்க ஜெகன் இல்ல டைரக்டர் இல்ல நீங்க பாருங்க

ஜன் ஜகன் எங்க இருந்தாலும் கொஞ்சம் வாங்க மேடைக்கு பிளீஸ் ஜெகன் பிளீஸ் எங்க இருந்தாலும் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம் ஜெகன் பிளீஸ் ஸ்டேஜ்க்கு வாங்க அனைவருக்கும் வணக்கம்

ஒரு மனிதனை உடனே அவனுக்கு ஒரு நான் ரொம்ப நெகட்டிவா இருந்தேன் நமக்கு ஒண்ணுமே கொஞ்சம் எழுதுவேன் இலக்கியம் பிடிப்பேன் அது எல்லாத்துக்கும் தெரியும் உங்களுக்கு தெரியும் அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா நீ ஒன்றும் ஒரு பார்க்க ஒரு இதாக இல்லையப்பா அவ்வளவு பெரிய வேலை செய்யும் சாரி இந்த நேரில் பார்த்தாலும் என்ன சொன்னாங்க பேச முடியல சாரி ரொம்ப பேச முடியல கவலையா இருக்கு இப்படி ஒரு இந்த மேடையில நான் இப்படி வந்து நிற்க வேண்டியிருக்குன்னு சத்தியமா நினைக்கல அப்போ சார் என்ன சொன்னாங்க தெரியுமா பஸ்ட் ஏய் நீ ஆளு நல்லா ஹைட்டா இருக்கியப்பா இதே இது எவ்வளோ பெரிய பாசிட்டிவான விஷயம் தெரியுமா ஹைட்டாக இருக்கிறது ஒரு பர்சனாலிட்டி நீ அதை மூலம் நினச்சிக்க அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டே ஊக்குவிச்சு நான் ஆஃபீஸ் பாயாக இருக்கும்போது எந்த சேரை தொடச்சனோ அதே சேரில் சார் என்னை உட்கார வச்சாங்க அதனால் என்றைக்குமே நான் அவங்களுக்கு என்றைக்குமே விசுவாசமாக இருப்பேன் அது வந்து இப்போ என் ஒய்ஃபு எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குது என் ஒய்ஃபு என் மூணு குழந்தைங்க வேணுமா ராஜேந்திர ராஜன் சார் வேணுமானா நான் அவர்தான் வேணும்னு சொல்லுவேன் ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்தது அவர் எனக்கு கல்யாணம் நடந்ததுலேருந்து எனக்கு எல்லாமே அவர் தான் இதுக்கு மேலே கிடைக்க போகிறது அவர் அதனால் அவரை கஷ்டப்படுத்துற மாதிரி எதையுமே செய்யக்கூடாதுங்கிறது நான் தெளிவாக இருந்தேன் ஆனால் அதே நேரத்தில் ஒரு உண்மையை சொல்லணும் அது அது வந்து உண்மையை வந்து ரொம்ப நாள் மறைக்க முடியாது மறைக்க முடியும் அழிக்க முடியாது இல்லையா நம்ம அதை சொல்லணும் என்ன நடந்துச்சுங்கிறத சொல்லிடுறேன் யாரும் தவற நினைக்க வேண்டாம் இதுல சம்மந்தப்பட்ட ஏன்னா இங்கே நடந்த உண்மை எல்லாத்துக்கும் தெரியும் அதனால ஆனால் சில நேரத்தில் சில பேருக்கெல்லாம் வெளிப்படுத்த முடியாது அது பூபதி மாஸ்டரா இருந்தாலும் இரு எடிட்டராக இருந்தாலும் எல்லாத்துக்கும் தெரியும் அதை வெளிப்படுத்த முடியாது நான் என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன் அந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் சாம்சியஸ் அவருக்கு எட்டுனருக்கும் கொஞ்சம் செட் ஆகலைங்கிறனால அவர் படத்துல இருந்து அப்புறம் வந்து பாட்டு வந்து போலீஸ்காரனை கட்டிக்கிட்டு அந்த பாட்டு எப்படி உருவாச்சுங்கிறதே நான் உண்மையே சொல்லிடுறேன் சிகப்பு சூரியன் ஒரு படம் சில்கு சுமிதா வந்து கண்டா கண்டா மாப்பிள்ளைன்னு ஒரு பாட்டு வரும் அதில் வந்து போலீஸ்காரனை கட்டினா அடிப்பா தாட்ரை கட்டினா அப்படின்ற மாதிரி ஒரு லிரிக்ஸ் வரும் அப்போ வந்து நாங்கள் வந்து மலையாளத்தில் ஒரு பாட்டு வந்து பெரிய ஹிட்டான ஒரு பாட்டு இருந்துச்சு அந்த பாட்டோட டியூனு எடுத்து மியூசிக் டேரக்டருக்கு அனுப்பணும் அப்போ நானும் இருந்தோம் டேரக்டர் இருந்தார் கோ டைரக்டர் காமராஜ்னு ஒருத்தர் இருந்தார் அவர் தான் இதோடைய மூலகர்த்தா இந்த பாட்டுக்கு ஐடியா சொன்னது அவர் தான் இப்படி ஒன்னு பண்ணலாம்னே மியூசிக் இருந்து அந்த டியூனை உள்வாங்கி ஆனால் அதை காப்பி அடிக்கல அதை விட பெஸ்ட்டாக ஒன்று கொடுத்தாரு கொடுத்த உடனே அதுக்கு வந்து டியூனுக்கு வார்த்தை எழுதணும் எழுதும்போது டேரக்டர் வந்து டேரக்டருக்கு நான் உட்காந்துருந்தேன் டியூனை கேட்டு கேட்டு ஏன்னா தத்தகாரம்னா என்ன அப்படின்னா நிறைய பேருக்கு தெரியாது டேரக்டுக்கே தெரியும் எனக்கு தெரியும் தத்தகாரம்னா என்னென்ட்டு அந்த தத்தகாரத்துக்கு நான் வார்த்தைகள் எழுதுனேன் சில இன்புட்ஸ் அவர் கொடுத்தாரு பாட்டு எழுதி முடிச்சு நான் எப்போதுமே இது வரைக்கும் என்கிட்ட இருக்குது எல்லா பாட்டையும் நான் எழுதி இயக்குனருக்கு தான் அனுப்புவேன் பிசி டேட்டுக்கு நேரடி அனுப்ப மாட்டேன் இயக்குநர் வழியாக தான் போகும் அப்படி உருவாச்சு அப்படி அந்த பாட்டு வந்து வந்துட்டு இருக்க நேரத்தில் ஒரு இடையில என்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டைரக்டருக்கு எனக்கு ப்ரொடக்ஷன்ல இபி இப்போ எது எங்கள் சார் வந்து ரொம்ப எல்லாத்துலேயுமே கணக்காக இருக்கணுமாங்க அதாவது படத்துக்குள்ளே எவ்வளோ நாள் செலவு பண்ணி வேஸ்ட்டாக செலவு பண்ணக்கூடாதுங்க கவனமாக இருப்பாங்க அப்போ சில விஷயங்கள் வந்து ப்ரொடக்ஷன்ல கொஞ்சம் எக்ஸஸ் ஆகுது ஒரு எட்டு கோடி ரூபாயில் துவங்கப்பட்ட படம் பதினஞ்சு கோடிக்கு மேலே ஆகுது இப்படி ஆகும்போது அங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குங்க நான் சாருக்கு கன்வே பண்ணேன் அதில் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு என்ன பண்ணிட்டாரு நான் பாட்டில் வந்து ஜெகன் பேரை போட மாட்டேன்ட்டு எங்கள் சார் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணாங்க உண்மையிலே போடுங்க சார் சின்ன பையன் அவன் வளர்ந்துட்டு போட்டு சார் அப்படின்னு சொன்னாங்க ஆனால் அவர் கேட்கல சார் வந்து நான் ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலை நீங்கள் எனக்கு தெரியும் நான் முதல்ல சொன்னால் எல்லாம் எனக்கு எல்லாம் எப்படி எது வந்துருக்குன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா நான் எதுக்கு சொல்லலை அப்படின்னா நான் அந்த பிரச்சனையை பண்ணால் அவர் டிஐக்கு வரமாட்டார் படம் ஃபர்ஸ்ட் காப்பி எடுக்க முடியாது பதினஞ்சு கோடி ரூபா செலவு பண்ணிவிட்டு வந்து பிஸ்னஸ் பிரச்சனைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் அமைதியாக இருந்தேன் இன்றைக்கி கேட்டதுனால உண்மையை செலவண்டி ஆகிடுச்சி

பாருங்கள் இப்போ பாருங்க இது இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் கவனத்து கவனத்துக்கு வந்திருக்குது நீங்கள் இதை பேசிட்டு தான் பேசிகிட்டு பே போய்ட்டுருக்கு இந்த இது ஃபங்க்ஷன் முடியாது அதனால இதை நான் ரெண்டு விசாரித்து என்ன பண்ணணும் நாங்க டிசன் எடுக்கிறோம் ஆனால் நான் ஜெகட்டும் பேசிட்டு ரைட்டும் பேசிக்கிட்டு பேச முடிவு எடுக்கிறேன் ஆமாங்க ஒரு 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 நாலு பாட்டு மெயினான பாட்டு அந்த பாட்டுனால மூணு ஒரு சின்ன சின்ன பாட்டு நாலு நாலு வரிகள் தான் வரும் அது வந்து ஏற்கனவே சொன்னது தான் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி அதாவது தரது அழிந்தாலும் சத்தியம்தான் அழியாதப்பான் சொல்லுவார் அந்த சத்தியத்துக்கு சாட்சியா நீங்க வைக்க ரொம்ப நன்றி என்னால யாரும் மனவர்த்தப்பட்டிருந்தா நான் பாதம் தொட்டு நன்றி மன்னிப்பு கேட்க பத்திரிகையாளர்கள் ஒற்றுமை எனக்கு ரொம்ப பிடிச்சது அதே மாதிரி நாங்களும் இருக்கணும்னு நினைக்கிறேன் அவர் சொன்னார் ஜெகதீஷ் ஏன் கொஸ்டினை கேட்டுட்டு அதான் இல்லை ஆக்சுவலாக எனக்கு இப்போதான் தெரியும் ஜெகதீஷ் சொன்னார் எல்லாருக்கும் தெரியுது எல்லாருக்கும் தெரியாது ஜெகதீஷ் எனக்கு இப்போ தான் தெரியும் இது எப்படி சி இப்போ இது நம்மெல்லாம் ஒரு டீம் இல்லைங்களா நீங்கள் அவருக்கு இவாண்ட் பண்ணுறீங்க இப்போ எப்படி நான் ரியாக்ட் பண்றதுன்னு எனக்கு தெரியலையே உண்மை தானே இல்லைங்களா நீங்கள் உங்கள் சைட் இல்லை உங்கள் வீட்டில் ஒருத்தர் ஏதோ இருந்தால் நான் என்ன இப்போ சொல்கிறது அப்படின்ட்டு

நீங்க உங்க கோபம் விரட்டு அவருக்கு என்னவோ இருக்கும் இது வந்து இல்லை தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படி ஆரம்பிச்சிருக்க கூடாதோ தான் கரெக்ட் பட் அதுக்குன்னு ஒரு டைனி அவரு தனியா கூப்பிட்டு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு அவங்க கிட்ட இது வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் அவ்வளோ கரெக்ட் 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 தானே இல்லை கரெக்ட் கரெக்ட் சரி கரெக்ட் தான் அதுக்கு இல்லை இல்லை கரெக்ட் அதுக்கு ப்ரொடியூசர் என்ன பண்ணுவார் கரெக்ட் அது அவரோட ஃபங்க்ஷன் இல்லையா இல்லை இல்ல இல்லைப்பா எதுக்கு பாதிப்பு நீங்களாம் நம்ம ஆளுதானே நீங்க என்ன பண்ணிச்சி அப்படியெல்லாம் நினைக்கிறது நம்மளும் நம்ம ஆளுக தானேப்பா சரி ஓகே உங்கள் இது ஒரு இதில் உங்கள் ஹீட் ஆகுது எல்லாமே டைம் டைம் வெல் ஹீல் ஓகே தான் எல்லாம் எல்லாருக்கும் தீர்வு இருக்குதுல்ல எல்லாத்துக்குமே எல்லாம் ஆமாம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ இல்லை அது என்னவோ ஏதோ டைம் ஹீல் பண்ணணும் அதை நீங்கள் பா பார்த்துக்கோ நீங்கள் பார்த்து ஓகே தேங்க் யூ சூப்பர் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் பிரெஸ் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள் தேங்க் யூ ஸோ மச் லாஸ்ட் ஒரு ஃபோட்டோ செஷன்